அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆகவே அவர்கள் அல்லாஹ்வின் அருட்கொடையையும் பாக்கியத்தையும் பெற்று திரும்பி வந்தார்கள். அவர்களை எத்தகைய தீங்கும் அணுகவில்லை. ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வின் விருப்பத்தையே பின்பற்றி சென்றார்கள், பொருளை விரும்பி செல்லவில்லை. அல்லாஹ்வோ மகத்தான கொடையுடையவன். ஆகவே பொருளையும் அவர்களுக்கு அளித்தான். இவ்வாறு அவர்களை பயமுறுத்த செய்தது ஒரு சைத்தான் தான். அவன் தன் நண்பர்களை பற்றி அவர்களுக்கு பயமுறுத்தினான். ஆகவே நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், எனக்கே பயப்படுங்கள். நபியே, நிராகரிப்பில் விரைந்து செல்பவர்களை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அதனால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுக்கு ஒரு தீங்கும் செய்துவிட முடியாது. மறுமையில் அவர்களுக்கு எத்தகைய பாக்கியமும் கிடைக்காமல் இருக்கும்படி செய்ய அல்லாஹ் விரும்புகிறான். ஆகவேதான் அவர்கள் நிராகரிக்கின்றனர். அவர்களுக்கு பெரிய வேதனையும் உண்டு. எவர்கள் தங்கள் நம்பிக்கையை கொடுத்து நிராகரிப்பை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் அதனால் நிச்சயமாக அல்லாஹுக்கு ஒரு அற்ப அளவும் தீங்கிழைத்து விட முடியாது. தவிர அவர்களுக்குத்தான் துன்புறுத்தும் வேதனை உண்டு. நிராகரிப்பவர்களை தண்டிக்காமல் நாம் தாமதப்படுத்துவது தங்களுக்கு நல்லதென்று நிச்சயமாக அவர்கள் எண்ணிவிட வேண்டாம். வேதனையை நாம் அவர்களுக்கு தாமதப்படுத்துவதெல்லாம் அவர்களுடைய பாவம் மேன்மேலும் அதிகரிப்பதற்காகவே தான். மேலும் முடிவில் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு. நயவஞ்சகர்களே, நீங்கள் இருக்கும் இந்த நிலையில் நல்லவர்கள் இன்னாரென்றும் தீயவர்கள் இன்னாரென்றும் பிரித்தறிவிக்கும் வரை உங்களுடன் கலந்திருக்க அல்லாஹ் நம்பிக்கையாளர்களை விட்டு வைக்க மாட்டான். மறைவானவற்றையும் அல்லாஹ் உங்களுக்கு அறிவிக்க மாட்டான். எனினும் தன் தூதர்களில் தாம் விரும்பியவர்களை இதை அறிவிக்க அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்வான். ஆகவே அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாகவே அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனுக்கு பயந்து நடந்து கொண்டால் உங்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு. எவர்கள் அல்லாஹ் தன் அருளால் தங்களுக்கு வழங்கிய பொருள்களில் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ணிவிட வேண்டாம். அது அவர்களுக்கு தீங்காகவே இருக்கும். கஞ்சத்தனத்தால் சேர்ந்த பொருள் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக இரும்பு வளையமாக மாட்டப்படும். வானங்கள் பூமியின் வாரிசுரிமை அல்லாஹுக்கே உரியது. அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் நன்கறிந்தவன் ஆவான்.